Hi guys, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி crackle beats வச்சு இன்றைக்கி நம்ம bracelet தான் மேக் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட 9 bracelet வந்து ஆர்டர் வந்திருக்கு. அந்த ஆர்டருக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லை, இந்த வீடியோ கூட நம்ம கஸ்டமருக்காண்டி நான் வந்து bracelet வந்து ஆஃபர் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நான் வந்து எதுக்கெலாம் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கேன் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம bracelet make பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருள்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், எந்த bracelet வந்து எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆர்டர் வந்து எங்கே வந்திருக்குன்னா, எனக்கு வந்து லோக்கலில் தான் வந்திருக்கு. நம்மளோட வீடியோ வந்து அறந்தாங்கிலேருந்து பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்துட்டு நமக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாங்க. நம்ம அவங்களுக்கு வந்து இமேஜஸ்லாம் அமுச்சு விட்டோம். அவங்களுக்கு பிடிச்சதை அவங்களே வந்து கலர் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி அறந்தாங்கியில் வந்து நீங்களும் வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் கண்டிப்பாக நமக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்டது வந்து 7 bracelet வந்து crackle பீட்ஸ்லேயும் 2 bracelet வந்து ஜெல்லி பீட்ஸ்லேயும் போட்டு வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இதில் நம்ம 7 பிரேஸ்லெட்டுமே நம்ம வந்து crackle beats போட்டு ஒவ்வொரு பிரேஸ்லெட்டும் ஒவ்வொரு மாடலில் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து bracelet வந்து மேக் பண்ண தெரியும், ஆனால் ஐடியா எப்படி எப்படி செய்யலாம் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம bracelet make பண்ணுறதுக்கு நம்ம எலாஸ்டிக் வந்து நம்ம எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணாமல் நம்ம கோர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம கோர்த்துட்டு கட் பண்ணோன்னா எலாஸ்டிக் ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து கோர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கட் பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து பிரேஸ்லெட்டில் crackle பிரேஸ்லெட்டில் நம்ம வந்து செயின் மாடல் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ரிச்சான லுக் வந்து கொடுக்கும். இந்த bracelet தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேக் பண்ண போகிறேன். இந்த பீஸில் வந்து 2 பீஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து பிங்க் கலர் bracelet தான் இது வந்து கேட்டிருக்காங்க. பிங்க் கலரில் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 பீட்ஸ் வந்து crackle பீட்ஸில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ் வந்து போட்டுட்டேன். அடுத்து வந்து நான் கோல்டு கலர் crackle பீட்ஸில் ஒன்று போட்டுட்டேன். அதே மாதிரி நான் வந்து 3 3 வந்து இடையில வந்து crackle beats gold colour வர மாதிரி நான் வந்து போட்டுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு 3 crackle beats, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு கோல்டு பீட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ் போட்டு திரும்ப ஒரு 3 crackle beats வந்து நம்ம போட போகிறோம். Pink colour crackle beats. இந்த bracelet வந்து நமக்கு ஒரு 10 வயசு பாப்பாவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு தான் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிட்ஸு சைஸ்னால நமக்கு இந்த அளவுக்கு பீட்ஸ் போட்டால் போதும். மொத்தம் நான் வந்து 70 பீட்ஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பீட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் charms வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பீட்ஸ் கோல்டு பீட்ஸ் வந்து நான் போட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக இந்த செயின் இதை வேணும் நம்ம செயின் பீட்ஸையும் நம்ம வந்து மாட்டி விட்டுருலாம். நான் ஆல்ரெடி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட வந்து நான் மாட்டி விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதில் வந்து நாட் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பிரேஸ்லெட் வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரேஸ்லெட் பார்க்குறதுக்கு இதோட ப்ரைஸ் வந்து நம்ம 100 ருபீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட பிரேஸ்லெட் எல்லாமே கிட்ஸு சைஸ்க்கு ஒரு ரேட்டு, பெரியவங்களுக்கு ஒரு ரேட்டு தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரே ரேட் வந்து நம்ம கொடுக்குறது கிடையாது. கிட்ஸுக்கு நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நமக்கு பெரியவங்களுக்கு வந்து 100 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சின்ன பசங்களுக்கு வந்து நம்ம 60 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நான் சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுனால நான் இது வெறும் 60 ருபீஸ்க்கு தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ நம்ம ஆஃபர் போட்டிருக்கனால இதோட ப்ரைஸ் வந்து 80 ருபீஸ்க்கு நம்ம பெரியவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சின்ன பசங்களுக்கு நம்ம வந்து 50 ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி பிரேஸ்லெட் உங்களுக்கு வேணும்னா வீடியோ எண்டில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஜெல்லி பீட்ஸ் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து பிளாக் கலர் ஜெல்லி பீட்ஸ் வந்து நம்மக்கிட்ட போட்டு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பட்டர்ஃப்ளை சாம்ஸ் வச்சு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ நான் மேக் பண்ணி முடிச்சிட்டேன். ஆல்ரெடி இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் மேக் பண்ணுறதை நான் வீடியோ எடுக்கல. இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு லாஸ்ட்டாக எண்டில் நம்ம வந்து பர்பிள் கலர் வந்து 2 பர்பிள் கலர் வந்து கொடுத்து பட்டர்ஃப்ளை சாம்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ், பெரியவங்களுக்கு 50 ருபீஸ், கிட்ஸுக்கு வந்து நம்ம 30 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஆஃபர் போயிட்டுருக்கனால பெரியவங்களுக்கு வந்து நம்ம 40 ருபீஸ்க்கும் சின்ன பசங்களுக்கு 25 ருபீஸ்க்கும் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து செய்ய போகிற பிரேஸ்லெட் வந்து கிராக்கல் பீட்ஸ்லேயே நம்ம வந்து க்ரீன் கலர் எடுத்திருக்கோம். இது கூட பர்பிள் கலர் கிராக்கல் பீட்ஸும் எடுத்திருக்கோம். கொஞ்சம் சுகர் பீட்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இது கூட நம்ம வந்து லீஃப் சாம்ஸ் தான் நம்ம போட்டு இதை வந்து மேக் பண்ண போகிறோம். இது மாதிரி 3 கிராக்கல் பீட்ஸில் வந்து க்ரீன் கலர் பீட்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் இடையில வந்து நான் இந்த பர்பிள் கலர் கிராக்கல் பீட்ஸ் வந்து நான் போட போகிறேன். இந்த மாதிரி நம்ம 3 3ஆக நம்ம வந்து போட்டு செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம டபுள் கலர் வர மாதிரி இந்த பிரேஸ்லெட் வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். இது கூட நம்ம இடையில சுகர் பீட்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கிட்டேக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மேக் பண்ணி இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து மேக் பண்ணி எடுத்திருக்கோம். 3 கிராக்கல் பீட்ஸ் வந்து க்ரீன் கலர், அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ், அதுக்கப்புறம் பர்பிள் பீட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸ், அதுக்கப்புறம் 3 கிராக்கல் பீட்ஸில் க்ரீன் கலர் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு லாஸ்ட்டாக எண்டில் நம்ம இந்த லீஃப் சாம்ஸை வந்து நம்ம போட்டு இதை வந்து எலாஸ்டிக்காக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் வந்து நம்ம வந்து நார்மலாக நம்ம 80 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆஃபர் போயிட்டுருக்கனால இதை 70 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். கிட்ஸுக்கு வந்து இதை 45 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து இன்னொரு மாடல். இப்போ நான் ஆல்ரெடி இந்த கிராக்கல் பீட்ஸ்லேயே 2 மாடல் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த பீட்ஸில் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் அதனால் வீடியோ எடுக்கலை. ஏற்கனவே அந்த பீட்ஸ் வந்து நம்ம எப்படி பிரேஸ்லெட் வந்து மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதில் வந்து ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதை நான் வீடியோ எடுக்கலை.
இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த 9 பிரேஸ்லெட்டையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பிரேஸ்லெட் வந்து நான் போன வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். ஸோ நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட வந்து இந்த பிரேஸ்லெட் 2 பீஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இதில் ஃப்ளவர் சாம்ஸ் வச்சு நம்மக்கிட்ட பிங்க் கலர் கேட்டிருக்காங்க. ஹார்ட் சாம்ஸ் வச்சு நம்மக்கிட்ட ஸ்கை ப்ளூ கலர் வந்து கேட்டிருக்காங்க. வந்து நம்ம வந்து ஒரு கிராக்கல் பீட்ஸ் போட்டு இடையில இடையில ஒவ்வொரு சுகர் பீட்ஸ் வந்து நம்ம போட்டு அது மாதிரி வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பீட்ஸில் வந்து நம்ம வந்து கோல்டு ஸ்பேசஸ் போட்டு நம்ம இடையில வந்து போட்டு இந்த ஹலோ கிட்டி சாம்ஸ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லோ கலரும் ஜெல்லி பீட்ஸும் சேர்த்து நம்ம வந்து பட்டர்ஃப்ளை சாம்ஸ் போட்டு இதை வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு வந்து எந்த பிரேஸ்லெட் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இதில் டீட்டெயிலாக எந்த பிரேஸ்லெட் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் மேக் பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம செயின் மாடலில் 2 பிரேஸ்லெட் ஸ்கை ப்ளூ கலர் வந்து அடுத்து பிங்க் கலர் 2 பிரேஸ்லெட் வந்து இதில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பர்பிள் கலர் பட்டர்ஃப்ளை சாம்ஸ் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பர்பிள் அண்ட் பிளாக் கலர் போட்டு நம்ம வந்து பட்டர்ஃப்ளை சாம்ஸ் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த பிரேஸ்லெட் எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வந்து கவர் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கொரியர் பண்ண போகிறது கிடையாது. நமக்கு லோக்கலில் தான் ஆர்டர் வந்திருக்கனால அவங்களே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம கொடுத்துடலாம். நம்ம இப்போ ஆஃபர் வந்து எப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, நம்ம 30 ருபீஸ்லேருந்து என்கிட்ட பிரேஸ்லெட் வந்து ஸ்டார்டிங் ஆகுது. அந்த 30 ருபீஸ்லேருந்து நம்ம 100 ருபீஸ் வரையும் நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். 30 ருபீஸ்க்கு கொடுக்குற பிரேஸ்லெட் வந்து 20 ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். 50 ருபீஸ் கொடுக்குற பிரேஸ்லெட் வந்து 40 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம 70 ருபீஸ் கொடுக்குற பிரேஸ்லெட் வந்து 55 ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். 80 ருபீஸ் கொடுக்குறது எல்லாமே நம்ம வந்து 70 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். 100 ருபீஸ் கொடுக்குற பிரேஸ்லெட் எல்லாமே 80 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஆஃபர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சண்டே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு சண்டே வரையும் நம்ம இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். என்கிட்ட இருக்க பிரேஸ்லெட் இமேஜஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து நான் சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆஃபர் பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம எல்லா வீடியோவிலையும் நம்ம வந்து ஒரு முக்கியமான கமெண்ட்க்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுப்போம். ஸோ இந்த வீடியோவிலையும் அது மாதிரி நம்ம வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, அக்கா நம்ம வந்து 500 ருபீஸ் வச்சு எப்படி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம வந்து வாங்குறது அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே 500 ருபீஸை வச்சு எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்கும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இந்த டவுட் இருக்கவங்க வந்து அந்த லிங்க் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது பீட்ஸு சாம்ஸ் வந்து எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு தான் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பீட்ஸு சாம்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், வந்து எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக நம்ம வந்து போட்டுடலாம். அதுக்கு மட்டும் கிடையாது, இனிமேல் நம்மளும் வந்து பீட்ஸு சாம்ஸ் வந்து சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதோட டீட்டெயிலாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து பீட்ஸ்லாம் இனிமேல் நம்ம வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.